வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டோரி பிளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறேன். போன வீடியோவில் நான் வந்து இது நாற்பது சைஸு கட்டோரி வெட்டி காட்டியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ. இப்போ பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கு ரெடி பண்ணிக்கலாம். லைனிங் வச்சு சுற்றி ஒரு தையல் ஒன்று போட்டுக்கணும். நான் எப்படி தைக்கிறேன்றது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். சுருக்கு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக லெவலாக ஒரு ஸ்டிச் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லெவலாக தைங்க. இப்போ நம்ம தச்சு மற்ற இந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாட்டம் வந்து கரெக்டாக பேக்கில் வந்து ஒரு ஒன் இன்ச்சு மடித்து தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கேடு அளவுக்கு மடித்து அடிச்சிடுங்க. இதே மாதிரி இப்போ நம்ம மடித்து ஒரு தையல் ஒரு இன்ச்சு பட்டி வர மாதிரி தையல் போட்டுக்குவோம். இப்போ பார்த்துங்க, பேக் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா front katori piece cutting. First one side வந்து ஆப்போசிட்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ரெடி பண்ணணும். இந்த லைனிங் வச்சு ஒரு அட்டாச் பண்ணிக்குவோம். தையல் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம் லெவலாக. இது வந்து side piece, katori side piece இது கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து கட்டோரியில் ஃப்ரண்ட் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு, இதுவும் அதே மாதிரி ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிடுவோம். ஒரு தையல் போட்டு லைனிங் வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் எக்ஸ்ட்ரா துணியை. இப்போது ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம இந்த கட்டோரியை வந்து அட்டாச் பண்ணிடலாம். இந்த ரவுண்டை நம்ம ஒரு அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஜாயின் பண்ணணும். கரெக்டாக கைடு அளவு அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஜாயின் பண்ணணும். இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து நம்ம டாட், இந்த டாட்டு பிடிச்சிக்குவோம். திருப்பி ஒரு தையல் போட்டு சைடு டாட்டு, பட்டி சைடு வர டாட்டு பிடிச்சிருங்க. இதுக்கு ரெண்டு டாட் இருந்தால் போதும், பெரிய டாட்டும் சைடு டாட்டு. இது ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ நம்ம இதை பட்டி அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மெயின் பீஸில் வெட்டின பட்டியோட லைனிங் மட்டும் அட்டாச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ரெடி பண்ணிங்க. இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து லைனிங் ஒன்று ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைனிங் போடணும். இப்போ பாருங்கள், இந்த லைனிங் பாருங்கள், இதை டபுள் ஆக்கி ஒரு லேயர் கீழே ஃபோல்டிங்க்கு தேவையில்லை, அந்த கோடு வரைக்கும் போட்டு வெட்டி எடுத்துங்க. இது ஒரு லைன் வந்து கவர் பண்ணுறதுக்கு தான். இப்போ நம்ம பட்டி அட்டாச் பண்ணிடலாம். இந்த ஃப்ரண்ட்டு பீஸு பட்டியில் வச்சு மெயினாக ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்குவோம். அப் அண்ட் டவுன் எல்லாமே ஜாயின் பண்ணோம். இப்போ பாருங்கள், இது மேலே அந்த பீஸ் எக்ஸ்ட்ரா லைனிங் வந்து வச்சோம் இல்லையா, கட் பண்ணது, இதை வந்து நம்ம ஒரு அட்டாச் பண்ணிடலாம். அப்போ வந்து அந்த பிசுறுலாம் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடும். இப்போ இதை நம்ம கரெக்டாக மடித்து தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபோல்டு பண்ணிடுவோம். அந்த பேக்கில் எவ்வளோ மடித்தோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டில் மடிக்கணும். ஒரு இன்ச்சு கரெக்டாக அடிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கால் இன்ச்சு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தையல் போடுங்க. பாருங்க, ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு பட்டி நீட்டாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி, ஐ பட்டி. ஃபஸ்ட்டு வந்து ஐ பட்டி கீழே வச்சுட்டு பாடி பீஸ் மேலே வைக்கணும். இந்த பட்டியை வந்து அப்படியே திருப்பிடுங்க. திருப்பி ஒரு இன்ச்சு அகலம், ஒரு இன்ச்சு அகலத்தில் கரெக்டாக தையல் போடுங்க.
இந்த மாதிரி போட்டுட்டு பக்கத்தில் ஒரு தையல் ஒரு கைடு அளவு போட்டுருங்க, ஐ கட்டுறதுக்கு இது அந்த கேப்பில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி. ஹூக் பட்டி வந்து லைனிங்கில் வைக்கணும். ஐ பட்டி வந்து மெயின் பீஸில் வைக்கணும். இந்த ஹூக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள லைனிங் வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு பட்டி இருந்தால் போதும். ரொம்ப அகலமாக வைக்கக்கூடாது ஹூக் பட்டி, முக்கால் இன்ச்சு போதும். பட்டி ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். பேக்கில் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் எடுத்துருந்தோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சைடு தைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டில் தான் ஏற்ற போகிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணிடலாம். இப்போ சைடு ஜாயின் பண்ணி ஷோல்டர் ஏற்றிட்டு சைடு தான், ஸ்லீவ் வந்து ரவுண்டில் தான் ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நம்மளுக்கு ஆமோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்கில் சுருக்கம் வராது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுறீங்க, அப்படி போடக்கூடாது. ரவுண்டில் தான் கை ஏற்றணும். இப்போ அதை பழமையை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங்லாம் வரும். இப்போ பிரிக்கிறதுக்கு ஈஸியான்றது நேராக போட்டுறீங்க, அது போடவே கூடாது, தவறு இது. இப்போ வந்து பேக்கில் ஒரு டாட்டு சைடு தைச்சாச்சு, பேக் டாட்டு. இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணிட்டு தான் பேக் டாட்டே பிடிக்கணும். பேக்கு தைச்சிட்டு முதல்ல டாட்டு போடக்கூடாது, சைடு ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம டாட்டு போடணும்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கை ரெடி பண்ணிடலாம். இப்போ கை வந்து லைனிங் அடித்து திருப்பிடலாம். இது கீழே வந்து பைப்பிங் போட்டும் தைக்கலாம், ஹெம்மிங்கும் வைக்கலாம். இப்போ நான் தச்சு திருப்பிடுறேன். தச்சு திருப்பிட்டு ஒரு ஓரத்தையல் ரெண்டு கையுமே ஆப்போசிட்டு ஆப்போசிட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போது திருப்பி இந்த லைனிங்கில் வந்து ஒரு ஓரத்தையல் ஒன்று போடணும். இதில் பாருங்கள், இது ஒரு ஒரு ஓரமாக ஒரு தையல். இப்போது திருப்பி ஒரு தையல் இந்த மாதிரி தைச்சிட்டு சுற்றி ஸ்லீவை ஒரு கவர் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி தையல் அடிச்சிடுங்க. எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கை வந்து இந்த மாதிரி தையல் ஒன்று போட்டுக்கணும். தனியாக வந்து கை ஜாயின் பண்ணிக்கணும். சைடில் தைச்சா மாதிரி கை தனியாக அந்த மாதிரி சைடு தைச்சிடணும். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு ரெடி பண்ணிடலாம். மேலே வந்து ஹெம்மிங் மாடல் இது. நெக்கு வந்து ஒரு இன்ச்சு லைனிங் கட் பண்ணி கழுத்து குளிர கொடுத்து மேலே அந்த லைனிங் பீஸு லேசாக இழுத்த மாதிரி கொடுக்கணும். நீங்கள் கழுத்து இழுத்துட்டிங்கன்னா ஷோல்டர் இறங்கிடும். அதனால் இந்த மேல் பீஸ் தான் நேக்காக தைக்கணும். கழுத்து குளிர கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம அதை திருப்பி ஒரு கால் இன்ச்சு அகலத்தில் ஒரு ஓரத்தை இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஓரத்தையில் கால் இன்ச்சு அகலத்தில் இந்த மாதிரி கொடுங்க. கால் இன்ச்சு அகலத்தில் கரெக்டாக வருது பாருங்கள். இப்போது நெக்கு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு நண்பர்களே, ஸ்லீவ் ஏற்றுறத பாருங்கள். ரவுண்டில் இந்த மாதிரி தான் நம்ம ஏற்றணும். ஃபஸ்ட்டு அந்த காலத்தெல்லாம் வந்து நம்ம ரவுண்டில் தான் ஏற்றிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக தையல் போட்டுறீங்க சைடில் ஃபஸ்ட்டு கையை ஏற்றி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அக்குள் சு சுருக்கம் வராது, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், ஷோல்டர் இறங்காது. இந்த மாதிரி கையேற்றுனீங்கன்னா எந்த ஃபால்ட்டும் வராது. பாருங்கள், ஸ்லீவு ரோலிங்கில் ஏற்றணும், ஃபினிஷிங் அழகாக வரும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அழகாக வரும் ஃபினிஷிங்கு. நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.